எங்கள் தினசரி அப்பம். மேலும் நான் உங்களுக்குச் சொல்லுகிறதாவது, கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். லூக்கா பதினோராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
பிரியமானவர்களே, உனக்கு என்ன வேண்டுமோ கேள், அதை நான் உனக்கு தருவேன் என்று தேவன் வாக்கு கொடுத்துள்ளார். இஸ்ரவேல் புத்திரர் கேட்டார்கள், கர்த்தர் காடைகளை வரப்பண்ணினார். நம்முடைய தேவன் இறந்தவர்களை வாழ்விப்பவரும் இல்லாததை தம் வார்த்தையால் இருக்கச் செய்பவருமாகிய தேவனிடத்தில் கேளுங்கள். அவர் உங்களுக்காக காற்றை தமது சேமிப்பு கிடங்கிலிருந்து வெளியே புறப்படச் செய்வார். உங்களுக்காக மேகங்களை எழும்ப பண்ணுவார். உங்களுடைய எல்லைகளை விட்டு கடந்து செல்வதையும் உங்களுடைய எல்லைகளுக்குள் உங்கள் வசமாய் திருப்புகிற தேவன். விசுவாசியுங்கள். பிரியமானவர்களே, அவருடைய நாமத்தை அறிந்த நீங்கள் அவருடைய நாமத்தினாலே கேளுங்கள். அவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். கேட்கிற நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஆமேன்.